நிறைய
தாத்தா என்ன பைப்
தாத்தால நிக்க முடியாது, நீ அங்க வச்சுக்க.
தாத்தா
தாத்தா அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிடுற.
தாத்தா சார் போட உரிய போற. ஏன் தாத்தா தேன் தாத்தா உறிஞ்சா பொறையேறி தாத்தா, அப்படி சாப்பிடக்கூடாது.
தாத்தா நடக்க முடியாது. சரி கூடு கூடு, ஏதோ உன் வாயில கூடு கூடு
அதாவது நல்லா உள்ளாங்கையில ஊத்திக்கணும்.
கூடு.
நல்லா ஊத்திக்கிட்டு காலையில அவளை நக்கு, மத்தியானம் இவளை நக்கு, ராத்திரியில எவ்வளவு வேணாலும் நக்கு.
ஆ ஆ கேட்டுக்கடா. ஐயா பெரியவரே, உன்னை தான் இந்த அம்மா சொல்லுது.
தாத்தா காலையில அவளை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணும், மத்தியானம் அவளை சாப்பிடணும்.
சரிம்மா சரிம்மா, பசிக்குது, வெட்டி தரமா பேசாம குடு.
நான் கொடுக்குறேன் முதல்ல.
சரி
தாத்தா
போடா, ஒன்றை குடுக்கிற கடை படத்துல வேலை புலம்பத்து வந்திருக்கேன், வள்ளியை கொடுக்க சொல்றான்.
பெரிய மனுஷனை தண்ணி குடிய.
நான் அதுக்கு அங்கிருந்து இங்க வந்திருக்கேன்.
தாத்தா உங்களுக்கு ஆம்பளை பிடிக்காதா? ஆம்பளை பிடிக்காதா?
பிடிக்க
சரி நான் கொடுக்குறேன். நான் தாத்தா என்ன கண்டவன போய்கிட்டு இருக்காரு.
தாத்தாக்கு நீ தாத்தாவுக்கு மருந்து கொடுக்க போறியா இல்ல மூலத்துக்கு மருந்து வைக்க போறியா?
தாத்தா என்ன தாத்தா என்னை கண்ணு குண்டி திருப்பிட்டு போறீங்க?
மூலத்துக்கு மருந்து வைக்குமா?
இது பழைய தேன்றாட்டம் வேணாமா?
நம்ம நான் கொடுத்தா வாங்க முடியறாரு.
வள்ளியை கொடுக்க
தாத்தா உங்களுக்கு தேன் தானே வேணும், இங்க வாங்க.
பால்வாடி பிள்ளை அலம்பண்ண மாதிரி.
ஏய் இருடா தாத்தா, தேன் நான் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்க.
கொடுமா,
வாங்க தாத்தா.
என்னது தாத்தா?
பசிக்குது. தாத்தாவால வா, தாத்தால வர முடியல, நீ வந்தே குடுமா தாத்தா.
கூட்டோட உறிஞ்சிராம.
தாத்தா நீங்க தான் வரணும் தேன் சாப்பிட, நான் புடிச்சுக்கோனா
தாத்தா குடியா?
அப்படி கையில ஏந்தி கொண்டாமா.
தாத்தா.
ஏய் ஏன்னா இங்க மூணு, ஏய் என்ன மூணு சொம்பு இருக்கு?
தாத்தா
தாத்தா ஓ தப்புதாரு.
ஒரு சொம்பு.
தாத்தா ஏ தாத்தா தாத்தா தேன் விராட்டியை கடிச்சிடாம இரா இரா ஏ தாத்தா தேன் விராட்டியை கடிச்சு விடாம பாத்துக்க.
என்னடா என்னடா ஒன்றரை பேசணும்டா, வள்ளி வரட்டும். ஏய் ஐயா பெரியவரே மரியாதை. சரி
ஏ தாத்தா கைப்பிடியா புடிச்சுக்கோடா.
ஏய் நான் தாத்தா நிக்க முடியாது, புடிச்சுக்கடா.
தாத்தா ஏய் போக
கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க.
கடிச்சிருச்சு.
ஐயோ, ஏய் இதான் ஹரிச்சந்திரன் இல்லாமா? ஏழையிலோ ஏழையிலோ.
ஏல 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 ஏலேலோ கைலஜா.
ஏமா என்னம்மா என்னம்மா
எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு ரொம்ப நாளா கேட்கணும்னு ஆசைப்பட்டேன்.
என்ன?
தாத்தா உடம்பும் அப்படித்தான் இருக்கு, தாத்தா கோலு துருண்டு இருக்கு, இதை வச்சு என்ன பண்றது?
ஏமா இது வத்தாதா?
சைடுல ஓரமா ஒரு குச்சியை சொருகி வச்சுக்க.
ஏமா தாத்தா உட்காந்து கோல போட்டு இருக்கு.
இங்க வாரு, தாத்தா என்கிட்ட வாங்கி குடிச்சோட தாத்தாக்கு நிமிந்துருச்சு.
ஐயா தாத்தா, என்ன தாத்தா இப்படி கிளம்பிட்ட?
வள்ளி என்னடா கொடுத்தா? அவள் குடிச்சோட நிமித்துக்குச்சு தாத்தாவுக்கு.
தாத்தா தாத்தா கூ நுமுந்துருச்சே.
தாகம் தீர்ந்ததடி அன்னமே, மோகம் தீரவில்லை இன்னுமே. தாகம் தீர்ந்ததடி அன்னமே, மோகம் தீரவில்லை.
அன்னமே என் முகம் தீரவில்லை இன்னுமே,
ஒரு முத்தமே.
எனக்கு ஒரு முத்தமே.
ஏய் ஏய் ஏய்
ஓல்டு மேன்
பொம்பளை பார்த்ததே இல்லையா? நீங்க கட்டிக்கு போறீங்க.
ஏய், நீ கிழவை இல்லடா, நீ உழவையா?
எங்க தாத்தா கூ நிமிர்ந்தது இப்படி போறீங்க?
தாடி நரைச்சு போச்சு தாத்தா மீச நரைக்கவில்லை. தாடி நரைச்சு போச்சு தாத்தா மீச நரைக்கவில்லை.
தாத்தா என்ன
ஏய் தாத்தா,
தாடி
தாத்தா?
நீ அங்கிட்டு போடா.
இல்ல ஒரு சின்ன சந்தேகம்.
விட்டார கள்ளிய
தாத்தாவுக்கு என்ன தேனுன்னு தெரியுமா? உடல காயா கிளம்ப கொடுத்தியா?
என்ன கொடுத்தானே தாத்தா இளம திரும்பிட்டா.
விட்டார கள்ளியெல்லாம் தரகொதிச்சு போகையில.
சாப்பிடா, ஏய் சாப்பிடா.
ஏண்டா உன் தங்கச்சி தானடா அது? சாப்பிட சொல்ற ஐயா பெரியவரே.
ஏய் புலி குத்தி பெரியவரே
நாலு பேரும்
என்ன ஆகுதுங்க?
தாத்தா யார் தெரியுமாடா? இன்னும் தாத்தா பத்தி சரியா தெரியல உனக்கு.
ஏன் தாத்தா
தாத்தா சோசியம் பாப்பாண்டா.
ஜோசியமா?
ஆமா,
ஐயா, ஐயா,
தாத்தா
என்னடா
நான் போண்டா செய்ய மாத்திருக்கேன். அது என்ன சோறு?
ஜாதகம் பாப்பாண்டா தாத்தா, நல்லா பாப்பேன்.
தாத்தா எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும் பாத்து.
உனக்கு இந்த ஜென்மத்துல
இது என்ன பெரிய பலகையா இருக்கும் போல, பலகை மாதிரி தெரியுது.
ஏன் தாத்தா பாரு ஒரு வழிதான்.
இதெல்லாம் பார்க்க முடியாது போ. என்ன ஏடா ரேகையவே காணோம்,
என் கையா பாரு தாத்தா, கை வேற ஓவர்.
பார்த்தாவே தெரியுதுடா. இந்த கையில பார்க்க முடியுமாடா? அந்த கையை கொண்டாடா.
தாத்தா பெண் குறிதான் பாத்து
என்னப்பா நம்மளாம் ஆண் குறியை பார்த்து பழக்கமே இல்லை. நிறைய தாத்தா நிறைய பெண் குறி பார்த்திருக்கேன்.
ஏன் தாத்தா எறும்பு உள்ள முச்சிருச்சா அமைதியா இருக்க?
முகர பார்க்கல தெரியுது.
வள்ளி கைய கொண்டாடா குடுமா கைய.
தாத்தா தாத்தா
ஜோசியம் பாரும்மா.
நீ சும்மா இருக்க கழுத்து மேல இந்த மாதிரி பண்ணாத கிளம்பலாம்.
கிளப்பி விட்டுருவாங்க இருக்கேம்மா.
பக்கத்துல ஓமா எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாரு.
அவர் கைய பார்க்கல, வேற எதையோ பார்த்துட்டு இருக்காங்க.
நீ ஏன் அதை காட்டுற? கைய காட்டுமா?
ஏய் நீ என்னடா குடும்பமா பார்த்துட்டியா?
நீ கைய பாக்குறியா பைய பாக்குறியா?
சரியா தெரியலடா, இருடா ஜூம் பண்ணி பாக்குறேன்.
தாத்தா நல்லா பாருங்க, கிட்ட குமிஞ்சு பாருங்க.
என்ன விரிய மாட்டேது இந்த பிள்ளைக்கு?
தாத்தா கை விரியாது.
குச்சி வச்சு குத்து.
தாத்தா
தாத்தா இது என்ன ஜோசியம்?
காட்டி தாத்தாட காட்டி ஒரு
நீ குத்தியா சரியா? ஆம்பளை குத்தியா?
ஏமா வயசான மனுஷன் என்னமா போட்டு அமுக்கிறது?
ஏடா தாத்தாவை அப்படி கட்டிட்டு ஏறுது இந்த பிள்ளை?
அப்புறம் என்ன கோல கோல காட்டுற?
சரி உன் கைய கொண்டாமா, கைய கொண்டாமா.
நாங்கள அவர்களை பயப்படுறாளா?
தாத்தா நல்லா சாதம் பாப்ப கொண்டாமா. உனக்கு சுக்கரமேடு உப்பிக்கிட்டே போகுது, என்னன்னு தெரியல கொஞ்ச நாளா. குரு சந்திரனை பாக்குறேன், ராகு கேது பாக்குறேன், சனியை இங்கேயே பாக்குறானே, இங்கே பாத்துக்கிட்டு இருக்காண்டா.
ஏன் அவனை இவனை பாக்குறான்?
நான் சரியா சொல்லவா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆள் வாட்ட சாட்டமா முடிவரா இருந்தாலும் இல்ல அருணாள்டு மாதிரி ஒரு சாமியார் உன்னை வந்திருப்பாரு.
அந்த ஆள் வந்தா என்கிட்ட வம்புழுத்தா அந்த ஆளை மண்டை ஒட்டைக்காம அமுச்சு விட்டேன் நானு.
அதுக்கப்புறம் ஒரு நோஞ்சன் வேடன்னு சொல்லி வந்திருப்பாரு.
ஏய் நோச்சானா கால் கம்பீரமா இருந்தாப்ல.
அவர் மட்டும் கம்பீரமா இருப்பாரு நாரதர்.
அதுக்கப்புறம் இங்க வேங்க மரம் ஒண்ணு முளைச்சிருக்குமே
ஆமா தாத்தா, ஆமா தாத்தா, முளைச்சு தாத்தா, முளைச்சுது.
பாத்தியா? தாத்தா சரியா சொல்றேன், நீ யார நினைக்கிறியோ நீ அவருக்கு விருப்பி வேண்டு, உடனே அவரு சத்தம் போடுவோம் புருஷன்.
ஆனா அப்படியா?
ஆமா, புருஷான்னு கூப்பிடு, சத்தம் வரும்.
எப்படி கூப்பிடுறது தாத்தா? நான் கூப்பிடுவேன், அப்புறம் கேட்கும், கூப்பிட்டோன்னு கேட்டுடணும்.
கேப்பாரு கேப்பாரு.
அண்ணா கூப்பிட்டா
கல்யாண யோகா வந்துருச்சு.
நீ வேணா கூப்பிட்டு பாருடா.
நீ கூப்பிடு.
கூப்பிடுறா கூப்பிடுறா கூப்பிடுறா.
நான் ஏன் புருஷன் கூப்பிடுறேன்? புருஷா என்ன பள்ளி சத்தம் கூட வரல.
சத்தம் கேட்கல. நான் கூப்பிட்டா தாத்தா? புருஷா.
ஓ
ஏன் கேக்குதுடா? டேய் டேய் கேக்குதுடா. டேய்
கேக்குதா? தாத்தா குறி சரியா இருக்க முடியும். இப்ப மறுபடியும் கூப்பிடுறீங்க,
புரியல, இது புரியல,
மறுபடியும் நீ கூப்பிடுமா?
தாத்தா
மறுபடியும் வள்ளி கூப்பிடுறீ.
வெக்கப்படுறாங்க தாத்தா.
தாத்தா
தாத்தா புருஷா
புருஷான்னு கூப்பிடுறியே. ஓ
என்ன மறுபடியும் சவுண்ட் கேக்குது?
எவ்வளவு சத்தம் போறா?
புருஷா.
ஓ
ஏய்
உனக்கு காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
உன் தங்கச்சியை பார்த்தோம்.
கேட்டு புண்ணாக்கு நீ வந்து புருஷனா?
நீ முருகன் வேண்டுமா? உனக்கு முருகன் உடனே காட்சி தருவார் பாரு. தாத்தா சொல்றேன், உடனே நீ சென்று உள்ளே சென்று முருகனை வேண்டி வா. நான் விநாயகரை வணங்குவேன். விநாயகர் பெருமானே, உன்னை வணங்காம கொண்ட காரணத்தினாலே வள்ளியை திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற என் கனவு தடைபட்டுக் கொண்டிருக்கிறது. முதலிலே உன்னை வணங்கி பிறகு காரியத்தை தொடங்குவோம்.
போராடை கன்றை
உமையாள் திருமகனை
போராடை கற்பகத்தை பேணினால்
வாராத புத்தி வரும், புத்திர சம்பத்து வரும்.
வித்தை வரும், தரும் புக்தி தரும் தான்
சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அழியாத பெருஞ்செல்வம் அவனே,
அழியாத பெரும் செல்வம் அவனே,
தில்லையானந்த கூத்தனின் மகனே.
தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கை பிடிக்க துடித்தான். மறந்து விட்ட அண்ணனையே நினைத்தான், மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தார், மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தார். புள்ளி ஓட்டு செயலதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு தொடங்கு தொடங்கு. விநாயகா, வள்ளியை திருமணம் செய்ய வேண்டும் என்று என் கனவை நிறைவேற்றப்பா. ஏடா எங்கடா அவன் தங்கச்சி?
அதான் போயிருக்கு.
அவன் தங்கச்சி வந்தோடனே யார மனசுல நினைச்சிருக்காங்களோ அவரை வேண்ட சொல்லு, உடனே அவர் கல்யாணம் பண்ணிக்குவார், உடனே வருவாரா?
ஆத்தாரத்தை அழைக்கவா?
தாத்தா
ஏய் வாடா இங்கே. கட்டுவா சொல்லு. கட்டுவா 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 ஏய் கட்டுவா
ஏமா தாத்தா வயசானவன்.
தாத்தா
விலகுமா,
தாத்தா
காட்டுல காவல் பாக்குறீங்கள, அவன் வேற புதியா போதுறான்.
சரி,
காவல் பாக்குறீங்கள, காட்டுல மிருகம்லாம் இருக்குமா?
ஆமா இருக்கும்
ஏன் மிருகம் வந்தா நீங்க பயப்பட மாட்டீங்களோ?
தாத்தா. நாங்க பாயும் போட மாட்டோம், தலைவாடியும் போட மாட்டோம். அவசரம் வந்தா வெறும் தரலையே படுத்து தூங்கிடுவோம்.
எந்த மிருகம் வந்தாலும் பயப்பட மாட்டீங்களா?
பாய போட மாட்டோம், பங்கம் பண்ணிடுவோம்,
ஏண்டா சிங்கம் வந்தா என்னடா பண்ற? சிங்கம் வந்தா என்னடா பண்ற?
பங்கம் பண்ணிடுவோம், புரட்டி விட்டுருவோம்.
புலி வந்துச்சுன்னா? ஆனா இன்னொரு மிருகம் இருக்கு, முன்னாடியும் தொங்கும் பின்னாடியும் தொங்கும்.
என்ன என்ன பெருசாலி
கொசு. ஏடா கொசுவு கால பின்னாடி முன்னாடி தொங்குது. யானை.
யானை தும்பிக்கே வாழ்ந்துட்டு, யானை தும்பிக்கே வாழ்ந்துட்டு.
பயப்பட மாட்டியாடா? சிங்கம் வந்தா என்ன பண்ணுவ?
நாங்க அசிங்கப்பட்டு
புலி வந்தா? யானை வந்தா?
தாத்தா பயந்துட்டு பாவடைக்க ஒழிகிறாரு.
தாத்தா
தாத்தாக்கு யானைனா பயம்டா.
எங்களுக்கு பயம் தாத்தா.
அதுக்காண்டி எங்க போய் ஒளியிற?
ஏ தாத்தா, தாத்தா பொந்துக்க ஒளிய
மரவான இடம் தேடு.
பாதுகாப்பான இடம் தேடுறாரு.
மாட்டேறாரு. தாத்தா
அப்ப நீ என்ன பண்ற? யானை விரட்டணுமா? நான் சொல்றது அப்படியே நீ சொல்லு.
என்ன தாத்தா?
கிழவனாகிய குன்றின் மேல் இருக்கும் குமார கடவுள் மீது ஆணையாக. ஏண்டா பொம்பளை பிள்ளைக்கு குண்டி குண்டி பேசிக்கிட்டு இருக்கா? நான் பேசுறா குண்டி குண்டின்னு? ஏடா குண்டி பேசிக்கிட்டு இருக்கா?
நான் ஒரு தடவை சொல்ல சொன்னேன்.
குண்டி எல்லாம் பேசாதா?
நான் ஒரு தடவை தான் சொன்னேன்.
குன்றின் மேல் இருக்கும் குமர கடவுள் மீது ஆணையாக.
குன்றின் மேல இருக்க குலக்கடவுள் முருகப்பெருமான் ஆணையாக இந்த கிழவனாகிய வெண்ணை தங்களை தங்களை
கிழவனாகிய தங்களை வள்ளியாகிய நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
வள்ளியாகிய நான்
என்ன அந்த பிள்ளை கொல்ல பாக்குது இல்லையா?
இல்ல, திருமணம் செய்து கொள்றேன்.
திருமணம் செய்து கொள்கிறேன்.
திருமணம் செய்து கொள்கிறேன்.
சத்தியம் என்ன?
சத்தியம்.
தாத்தா போயிட்டு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை
நான் 13 ரூபா வச்சிருக்கேன். அந்த 13 ரூபால 2 பட்டு வேட்டு பட்டு சட்டை. இந்த பிள்ளைக்கு நல்ல பட்டு சேலையை வாங்கிட்டு தாத்தா உடனே வந்துடுற.
முதல்ல 2 ரூபாய்க்கு பிளேடு
பாலும் பாலும் பா கழுட்டு புண்ணாக்கு.
நீ பத்து கிழமை பொண்டாட்டி வள்ளியம்மா கிழமை பொண்டாட்டி.
வாங்கி சேவிங் பண்ணு.
எங்க ஜோடிய பாத்தியா எப்படி ஜோடிகள்?
இங்க வா. 7 பேர் அண்ணன் வந்தாலும் என் உயிருக்கு உயிரான அண்ணன் நீதான்.
ஆமா, அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
நான் எப்படி கணவனை கட்டிக்கிறனோ அது மாதிரி இந்த ஊர்ல நல்லா 95 வயசு கிழவியா பார்த்து நீ கட்டிக்கோ.
எனக்கு தங்கச்சியே இல்ல போ.
அண்ணா அப்படி சொல்லாதனா.
ஆமா,
என்ன குறைந்தாலும் கந்தன் குறையக்கூடாது. முருகப்பெருமான வேண்டுமா?
ஆளாளுக்கு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாங்க. மனசு கஷ்டமா இருக்கு மாமா. என்ன மாமா, நான் தோல் மேல போட்டு வளர்க்கிற தங்கச்சி இன்னொருத்த கல்யாணம் பண்ணிக்கிறதா?
ஆமா.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள்வேன்.